இறைவன் அருளால் உங்கள் திருநாவுக்கரசர். குரோதி வருடம் தை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கிலம் 17/1/2025, சதுர்த்தசி திதி. மறுநாள் விடியற்காலை 5:30 மணி வரை இருக்குது. மகன் நட்சத்திரம் 12:45 வரை. யோகம் வந்து மத்தியமும் சித்தமும் பாதி பாதி இருக்குது. ராகு காலம் வந்து காலை 11:03லேருந்து 12:30, மதியம் 12:30 வரலாம். யமகண்டம் 3:24லேருந்து 4:51 முடிய. நல்ல நேரம் காலைல கிடையாது, முற்பகல்லையும் கிடையாது, பிற்பகலில் தான் இருக்குது. 5:46லேருந்து 6:46 வரலாம். இரவு 8:46லேருந்து 9:46. அசுப தினம். 3 நாள் கருநாளாக முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நாளைக்கு வந்து அசுப தினம். அதனால் நல்ல காரியங்கள்லாம் எதுவும் இது பண்ணக்கூடாது, பார்த்துங்க. வெள்ளிக்கிழமை தை முதல் வெள்ளியாக இருக்குது. குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. 3 நாள் ஏகப்பட்ட அலைச்சல்லாம் இருப்பீங்க. அதனால் வீட்டிலேயே குலதெய்வத்தை வழிபட்டாலும் சரி, வீட்டில் உள்ள உங்கள் உள்ளூரில் உள்ள தெய்வத்தை முதல்ல வழிபடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பல பேர் செய்கிற தப்பு என்னென்னா, வெளியூரில் போய் கஷ்டப்பட்டு பார்ப்பாங்க, ஆனால் உள்ளூர் தெய்வத்தை மறந்துடுறாங்க. உள்ளூர் தெய்வம் எந்த அளவுக்கு முக்கியமோ, முதல்ல எல்லையம்மன் இருக்குது, எல்லையை காக்கும் தெய்வங்கள் ஐயனார், பிடாரி அம்மன், அங்கே எங்கெங்கே அங்கங்கே ஒரு தெய்வங்கள் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். உள்ளூரில் சிவாலயத்துக்கு போங்க, உள்ளூரில் பக்கத்தில் உள்ள கணபதி கோயிலுக்கு போங்க, பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. எல்லா ஆலயத்தையும் உள்ளூரில் உள்ள ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. எல்லா தெய்வங்களும் ஒன்று தான். ஃபஸ்ட்டு உள்ளூரில் உள்ள தெய்வங்கள்லாம் அனுமதி கொடுத்தா தான் வெளியூரில் போய் பார்க்க முடியும். உள்ளூரில் உள்ள தெய்வங்களுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு போங்க. அதுக்கு வந்து நாளைக்கு வந்து திருமழிசை ஆழ்வார் 12 ஆழ்வாரில் திருமழிசை ஆழ்வார் ஒருத்தர் இருக்கார். அவருடைய பிறந்த தின நட்சத்திரம் நாளைக்கு வந்து அவரோட பிறந்த நாள் மாதிரின்னு வச்சுங்களேன், அந்த நட்சத்திரம் வருது. அதனால் அதை சிறப்பாக கொண்டாடுங்க, அவர் நினச்சிங்க, குருவெல்லாம் வழிபடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்புடன் திருநாவுக்கரசர். என்னோடய வீடியோ வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் இறைவனருள். நன்றி, வணக்கம்.